ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் எண்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி மாமழை மேகம் போல அன்னை நமக்கு அருள் புரிகிறார் என்று வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். தாரத்தின் உள்ளே தயங்கிய ஜோதியை பாரத்தினுள்ளே பறந்து உள் எழுந்திட வேறது ஒன்றி நின்று எண்ணு மனோமயம் காரது போலே கலந்து எழுமண்ணிலே. தாரத்தினுள்ளே தயங்கிய ஜோதியை, நம் உள்ளத்துக்குள்ளே இருந்து எழுகின்ற நம்முடைய உள் ஜோதியை பாரத்தினுள்ளே பறந்து உள் எழுந்திட ஓம் என்னும் பிரணவ தியானத்துடன் உயிர்க்கு பாரமாகிய உடம்பில் எங்கும் பறந்து நிற்க நாம் தியானம் செய்து வந்தால் வேறது இன்றி நின்று என்னும் மனோமயம், நம் உயிருக்கு உற்ற துணை இந்த இறை இன்பம் மட்டுமே என்று நம்முடைய மனதை பழக்கப்படுத்தி கொண்டு அப்படி எண்ணுகின்ற மனோதிடம் நமக்கு வந்துவிட்டால், மனோலயம் என்று மனோமயம் என்றால் இறையன்பமே இந்த வாழ்க்கைக்கான உற்ற துணை என்று நாம் அறிந்து கொண்டு காரது போலே கலந்து எழு மண்ணிலே அன்னையின் அருள் மழை மேகம் மண்ணை குளிர்ப்பது போல மனதை மகிழ்விக்கும், குளிர்விக்கும். இதைத்தான் அவர் தாரத்தினுள்ளே தயங்கிய ஜோதியை பாரத்தினுள்ளே பறந்து உள் எழுந்திட வேறது ஒன்றி நின்று எண்ணும் மனோமயம் காரது போலே கலந்து எழு மண்ணிலே. இங்கே தாரம் என்றால் பிரணவம், பாரம் என்றால் சுமை, வேரென்றால் மூலம், கார் என்றால் மழை மேகம். உள்ளத்துக்குள்ளே இருந்து எழுகின்ற உள்ளொளியை ஓம் எனும் பிரணவ தியானத்துடன் உயிருக்கு பாரமாகிய இந்த உடம்பில் எங்கும் பறந்து நிற்க செய்து தியானம் செய்து விட்டால், இதை விட்டால் இந்த உயிருக்கு உற்ற துணை வேறில்லை, இதுவே இறை இன்பத்திற்கான வேர் என்று எண்ணுகின்ற மனோதிடம் நமக்கு வந்துவிட்டால் அன்னையின் அருள்மழை மேகம் எவ்வாறு மண்ணை குளிர்ப்பதை போல நம் மனதையும் மகிழ்விக்கும், குளிர்விக்கும். மேகம் மண்ணில் உள்ள ஆறு, கடல், குளம் அத்தனை நீர்நிலைகளிலிருந்து நீரை முகந்து எடுத்துச் சென்று மேகமாக கருத்து மீண்டும் மண்ணுக்கே மழை தருவது போல அன்னை ஆன்மாக்களின் உள்ளேயே இருந்து வெளிப்படுத்துகிறார். பின் நான் உள்ளிருக்க உயிர்களுக்கு அருளவும் செய்கின்றார். இதுவே காரது போல கலந்தது மண்ணிலே என அழகிய உவமையானது. அவள் அருள் செய்வது வெளியிருந்து அல்ல, நம் உள்ளத்திலிருந்தே இருந்து அருள்மழையை பொழிகின்றாள். எவ்வாறு ஆறு கடலிலிருந்து நீரை எடுத்து மேகமாகி திரும்ப மண்ணுக்கே வருகிறதோ அதுபோல நம் உள்ளத்திலிருந்தே இருந்து கொண்டு அருள்மழையை பெய்கிறாள் என வர்ணிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.